ஹலோ வேஸ், அனைவருக்கும் வணக்கம். பெண்களின் கன்னித்திரையும் கட்டுக்கதைகளும். மதமும் சமுதாயமும் பெண்ணின் உடல் மீது பல போலியான நம்பிக்கைகளை கட்டமைத்துள்ளன. அதுல முக்கியமானது கன்னித்திரை. இது குறித்து ஏகப்பட்ட கதைகள் உலா வருகின்றன. முதலிரவன்று கன்னித்திரை கிழிந்தா அந்த பெண் கன்னித்தன்மையை இழக்காம ஒழுக்கமாக இருக்கிறார் என்று அர்த்தம் என பலரும் நம்பிக்கொண்டிருக்கின்றனர். கன்னித்திரை குறித்து மக்களின் எண்ணமோ மருத்துவத்தின் உண்மையோ என்னவென்று பார்க்கலாம். கன்னித்திரை என்பது என்ன? பெண்ணின் பிறப்புறுப்பின் உட்பக்கத்துல ஒரு இன்ச் தூரத்துல இந்த கன்னித்திரை மெல்லிய சவ்வு படலம் போல் இருக்கும். ஒவ்வொரு பெண்ணுக்கும் வெவ்வேறு வடிவத்துல இருக்கும். பெரும்பாலானவர்களுக்கு பிறைநிலா வடிவத்துல இருக்கும். கன்னித்திரையும் போலி நம்பிக்கையும். திருமணமாக போவோம் ஒவ்வொரு ஆணுடைய நண்பரும் ரத்தம் பார்த்தால்தான் நம்ம ஆம்பளை என சொல்லி சட்டைக்காரரை பெருமையாக தூக்கி விட்டுக் கொள்வாங்க. ஆப்பிரிக்க பழங்குடி கிராமங்கள்ல திருமணமான அன்று முதலிரவு படுக்கைக்காக வெள்ளை நிற விரிப்பை பயன்படுத்துவாங்க. அந்த விரிப்புல பெண்ணின் ரத்தம் படிந்திருந்தா அந்த பெண் ஒழுக்கம் தவறாம கன்னியாக இருக்கிறார் என அர்த்தம். அந்த விரிப்பை வீட்டின் முன்புள்ள கொடியில போட்டு ஊருக்கே அதை அறிவிப்பாங்க. அப்படி ரத்தம் படிந்திராவிட்டா அந்த பெண்ணின் அப்பாவோ அண்ணாவோ கல்லால் அடித்து அந்த பெண்ணை கொன்று விடுவார்கள். ஆம், ரத்தம் வராததும் இயல்பே. திருமணமான புதிதில உறவின் போது ரத்தம் வராவிட்டா அதற்கு தவறான நடத்தவுடைய பெண் என்று அர்த்தமாகாது. 42% பெண்களுக்கு மட்டுமே கன்னித்திரை கிழிந்து ரத்தம் வரும். பெரும்பாலான பெண்களுக்கு கன்னித்திரை எலாஸ்டிக் போன்று நெகிழ்ந்து கொடுக்கும் தன்மையுடன் இருக்கும். உடல் உறவில் ஈடுபட்டு முடிந்ததும் அது பழைய நிலைக்கு திரும்பிவிடும் என்கிறார்கள் மருத்துவர்கள். சில பெண்களுக்கு கன்னித்திரை சின்னதாக இருப்பதால சின்ன வயதிலேயே கிழிந்துவிடும். பெண்கள் பூப்படைந்த பெண் சைக்கிள் ஓட்டும் போதோ பைக்கில் காலை தூக்கி உட்காரும் போதோ அல்லது விளையாட்டுகளில் ஈடுபடும் போதோ கூட இயல்பாக கன்னித்திரை கிழிந்துவிட வாய்ப்புள்ளது. அதே சமயம் கன்னித்திரைக்கு வந்துவிட்டது அறுவை சிகிச்சை. இந்திய மக்கள் தங்களின் கலாச்சாரத்தோடு கன்னித்தன்மையை தொடர்புபடுத்தி பேசி வருகிறார்கள். மக்களின் தேவையை விற்பனை பொருளாகிவிடும். இந்த காலத்துல கன்னித்திரை சவ்வு அமைப்பதற்கும் அறுவை சிகிச்சைகள் வந்துவிட்டன. கிழிந்த சவ்வுக்கு பதிலாக வேறு சவ்வு வைத்து அறுவை சிகிச்சை செய்து கொள்ள முடியும். இந்த அறுவை சிகிச்சை 40 நிமிடத்தில் முடிந்துவிடும் என்று மருத்துவர்கள் கூறுகிறார்கள். இந்தியாவிலும் இந்த அறுவை சிகிச்சைகள் தற்போது பிரபலம் அடைந்து வருகிறது. முதல் குழந்தை பிறந்த பிறகு பெண்ணின் பிறப்புறுப்பு விரிந்து விடுகிறது. அதை இறுக்கமாக்கிக் கொள்வதற்கும் பெண்கள் இந்த அறுவை சிகிச்சை செய்கின்றனர். கன்னித்திரை கிழிவது என்பது கற்பு மற்றும் கற்புத்தன்மையின் குறியீடு அல்ல. அது வெறும் உடலுறவின் போது நடக்கும் இயல்பான நிகழ்வு. இன்றைய நவீன சமூகம் பெண்ணின் பிறப்புறுப்பு ஒழுக்கத்தின் குறியீடாக சுமந்து அலைய வேண்டிய தேவையில்லை. முக்கியமா கன்னித்தன்மை என்றால் என்ன? கன்னி சவ்வு கிழிவது ஏன்? வீண் சந்தேகத்தால உங்களின் வாழ்க்கையை பறிபோகலாம். இன்றுள்ள காலகட்ட நிலையில பெண்கள் தங்களின் துணையுடன் இணையும் சமயத்துல பலவிதமான கேள்விகளுக்கு உள்ளாக்கப்படுவது வழக்கமான ஒன்றாகிவிட்டது. ஆண்களின் சுற்றுப்புற நிலை மற்றும் அவர்கள் வளர்ந்த விதம் என்று பல காரணங்களுக்கு மத்தியில அவர்கள் கேள்விப்பட சில நிகழ்வுகளை வைத்து தங்களின் துணை மீது பல சந்தேகங்களை எழுப்பி வராங்க. இதனை சிலர் தங்களின் துணையுடன் தாம்பத்தியத்திற்கு கூடும் சமயத்துல கேள்வி எழுப்பி வீண் சந்தேகத்தை வளர்த்து அவர்களின் வாழ்க்கையை கேள்விக்குறியாக்குகின்றன. தாம்பத்தியத்தில் அனைத்து பெண்களுக்கும் ரத்த கசிவானது ஏற்பட்டு விடாது. இன்னும் கூட பெரும்பாலான நாடுகளில் கன்னி கிழியாமல் இருப்பதற்கு ஒரே ஒரு விளக்கமே இந்திக்கு கூட இடமளிக்காத வகையில நடத்தையில் இருந்து வருகிறது. பெண் ஒருவர் முதல் முறை தனது கணவருடன் உறவு கொள்ளும் சமயத்துல கன்னித்தன்மையுடன் இருக்க தாம்பத்தியத்தில் ஆணின் புணர்ச்சியின் போது ரத்த கசிவு ஏற்பட்டா அவள் நல்லவள் என்ற முட்டாள்தனமான நடைமுறையில வெளியில் கூற முடியாத அளவுக்கு மன சந்தேகத்தை வளர்த்து தேவையற்ற சிந்தனையை வளர்த்து கொண்டிருக்கிறது. பொதுவாக தாம்பத்தியம் மேற்கொள்ளும் அனைத்து பெண்களுக்கும் ரத்த கசிவானது ஏற்படாது. தாம்பத்தியத்தில் ரத்த கசிவு ஏற்படுவதற்கு காரணமாக கன்னிசவ்வு விளங்குகிறது. இந்த சவ்வானது பெண்ணுறுப்பின் திறப்பகுதியில் உள்ள மென்மையான திசுவே ஆகும். இந்த திசுவானது, அதாவது கன்னிசவ்வு, ஓடுதல், குதித்தல், சைக்கிள் ஓட்டுதல், நீச்சல் பயிற்சி மற்றும் உடற்பயிற்சி செய்யும் நேரத்தில் கிழியும் வாய்ப்புகள் இயற்கையாகவே நிகழ்ந்துவிடும். இதனை அறியாத சில நபர்கள் மற்றும் வீண் நண்பர்களுக்கு மத்தியில புழங்கிய நண்பர்கள் மனைவியின் மீது தேவையற்ற சந்தேகத்தை தாம்பத்திய நேரத்தில் எழுப்புவது முட்டாள்தனமான ஒன்றாகும். முக்கியமா இருவருக்கும் கன்னித்தன்மையானது இல்லை என்றால் அது உங்களின் செயல்பாட்டை மட்டுமே குறிக்கிறது. தாம்பத்தியம் என்பது இருவரும் மனதளவில் ஏற்றுக்கொண்டு உடல் அளவில் பணிகளை மேற்கொள்வதாகும். இந்த சமயத்துல உங்களின் துணைக்கு பிடித்த விஷயத்தை கூறுவதற்கு சில காலம் ஆனாலும் இருவரும் துணையின் விருப்பத்தை அறிந்து செயலாற்றினா மட்டுமே தாம்பத்தியத்துல உச்சத்தை அடைய இயலும். நீங்கள் எழுப்பும் கேள்வியானது பெண்களை பொம்மை போல மாற்றி முதல் நாளே சந்தேகத்துக்கு ஆளாகிறான். இவனுக்கு என்ன செய்வது என்று பொம்மை போல மாற நீங்களே வழியை உருவாக்கி விடாதீங்க. விரைவிலேயே உச்சமடைய வேண்டும் என்று எண்ணி அதிவேகத்துடன் தாம்பத்தியத்தை மேற்கொள்ளாதீங்க. இந்த சமயத்துல உங்களின் துணையுடன் சில மேல் விளையாட்டுகள் நடைபெற்றால் மட்டுமே தாம்பத்தியத்துல வலியை குறைக்கும். தாம்பத்தியத்துல வலியை குறைக்கும் திரவமானது பெண்ணுறுப்புக்குள்ள சுரக்கும். எடுத்தோம் முடித்தோம் என்று விரைவ நீங்க நாடினா பெண்ணானவள் வலியால அலறுவது மட்டுமே ஏற்படும். உங்களுக்கு வலி இல்லாம நீங்கள் இன்பத்துல திகைச்சாலும் உங்கள் துணையின் முகத்துல வலிக்கான அறிகுறியும் எரிச்சலும் கண்ணீராக வெளிவரும். இந்த சமயத்துல பெண்ணுறுப்பானது வறண்டிருக்கும் பட்சத்துல அதிக அளவு வலி ஏற்படும். எந்த நேரத்திலும் துணைகள் தனது துணையின் மீது நம்பிக்கை வைத்திருப்பதே ஆரோக்கியமான மற்றும் வளமான வாழ்க்கைக்கு வழிவகுக்கும். அதே போல இந்த குணமுள்ள பெண்கள் ஆண்களுக்கு எளிதாக கிடைக்காத அதிர்ஷ்ட தேவதைகள். ஆம், பண்டைய இந்தியாவின் சிறந்த அறிஞரான சாணக்கிய வேலை, வணிகம், நட்பு மற்றும் திருமண வாழ்க்கை என அனைத்து விஷயங்களை பற்றியும் தனது சாணக்கிய நீதியில விளக்கியுள்ளார். மகிழ்ச்சியான குடும்பத்திற்கு கணவன் மனைவி இருவரின் பங்களிப்பும் தேவை. இருப்பினும் பெண்கள் குடும்பத்தின் முதுகெலும்பாக கருதப்படுறாங்க. ஏனென்றால் அவர்கள் குழந்தைகளுக்கு நல்ல பழக்கங்களை கற்றுக் கொடுக்கிறார். வீட்டில் உள்ள அனைத்து உறுப்பினர்களையும் ஒன்றாக வைத்திருக்கிறார். கடினமான காலங்களில் கணவருக்கு உறுதுணையாக இருக்கிறார். சாணக்கியர் பல நூற்றாண்டுக்கு முன்னாடி கூறிய அறிவுரைகள், நற்பண்பு மற்றும் வாழ்க்கை முறைகள் இந்த காலகட்டத்திலும் பொருத்தமானது. சாணக்கியர் கூற்றுப்படி ஒரு பெண் சில குணங்களை கொண்டிருந்தா அவர் மணந்தவரின் அதிர்ஷ்டம் விழித்துக் கொள்ளும். அத்தகைய பெண்கள் தங்கள் கணவருக்கு அதிர்ஷ்ட தேவதைகளாக இருப்பார்கள். அவை என்னென்ன என்று பார்க்கலாம். சாணக்கிய நீதிபதி அமைதியான இயல்புடைய பெண் லட்சுமியின் வடிவமாக கருதப்படுறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் அமைதியான மனது கொண்ட ஒரு பெண் ஆணின் மனைவியாக வந்துவிட்டா வீட்டை அழகுபடுத்தி குடும்பத்துல நல்லிணக்கமும் அமைதியும் ஏற்படுத்துவார். அதனால குடும்பம் மிக வேகமாக முன்னேறும். கோபம், சண்டை சச்சரவுகள் வீட்டின் அமைதியை கெடுக்கும். இதனால வீட்டில் பல பிரச்சனைகள் ஏற்படும். அமைதியான இயல்பு கொண்ட பெண்கள் முழு வீட்டையும் நேர்மறை ஆற்றலால நிரப்புறாங்க. படித்த பெண்கள். சாணக்கியரின் கூற்றுப்படி ஒரு படித்த நல்லொழுக்கமுள்ள மற்றும் பண்பட்ட பெண் ஒரு ஆணின் வாழ்க்கையில மனைவியாக வந்தா அவர் எல்லா சூழ்நிலையிலும் குடும்பத்தை பாதுகாப்பவராக இருப்பார்கள். இதனால குடும்ப உறுப்பினர்கள் முன்னேற்றம் அடைவாங்க. அத்தகைய பெண்கள் எப்போதும் மிகவும் நம்பிக்கையுடன் இருப்பாங்க. பெரிய முடிவுகளை அச்சமின்றி எடுப்பாங்க. இனிமையாக பேசும் பெண்கள். சாணக்கியரின் கூற்றுப்படி மென்மையாகவும் இனிமையாகவும் பேசும் பெண்ணை மணக்கும் ஆண் எப்போதும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை நடத்துவாங்க. அத்தகைய பெண்களுக்கு சமூகத்துல மரியாதை கிடைக்கும். அதே நேரத்தில் அவர்கள் பெற்றோர் மற்றும் மாமியார் வீட்டின் கௌரவத்தை அதிகரிக்கிறாங்க. சாணக்கியரின் கூற்றுப்படி சூழ்நிலைக்கு ஏற்ப தங்கள் ஆசைகளை மாற்ற தெரிந்த பெண்கள் சிறந்த மனைவிகளாக கருதப்படுறாங்க. அத்தகைய பெண்கள் தங்கள் கணவர் மற்றும் குடும்பத்தை நல்ல காரியங்களை செய்யவும் சரியான பாதையில நடக்கவும் தூண்டுறாங்க. அவர்களின் வரையறுக்கப்பட்ட தேவைகளால குடும்பம் ஒருபோதும் நிதி நெருக்கடியில சிக்குவதில்லை.
இது முழு குடும்பத்துக்கும் பயனளிக்குது. சகிப்புத்தன்மை கொண்ட பெண். சாணக்கிய நீதிபடி ஒரு நெகிழ்ச்சியான பெண் அமைதியுடன் கடினமான காலங்களை கடக்கிறார். தன் வாழ்க்கை துணையை ஒருபோதும் விட்டு விலக மாட்டார். அத்தகைய மனைவியின் ஆதரவும் ஊக்கமும் அவருடைய கணவரை எந்த சிரமங்களிலிருந்தும் விடுவித்து வெற்றிக்கு வழிவகுக்கும். பணத்தை சேமிக்க திறன். சாணக்கிய நீதியின் கூற்றுப்படி பணத்தை சேமிக்க தெரிந்த ஒரு பெண் தன் கணவன் அதிர்ஷ்டசாலி என்று கூறுகிறார். அத்தகைய பெண்கள் நிதி சிக்கல்களை எதிர்கொள்ளும் போது கணவன் அல்லது குடும்பத்தின் முதுகெலும்பாக இருப்பாங்க. திடீர் பணப்பிரச்சனையை எதிர்கொள்ளும் போது அத்தகைய பெண் அதை எளிதாக கையாளுவார் என்றார் சாணக்கியர். அதே போல கணவரிடம் திருப்தியாகாத மனைவியிடம் இருக்கும் குணங்கள். சாணக்கியர் என்ன சொல்கிறார்? சாணக்கிய நீதியின்படி கணவரிடம் திருப்தியாகாத மனைவியிடம் காணப்படும் அறிகுறிகளை தொடர்ந்து பார்க்கலாம். சாணக்கியரின் தத்துவங்கள். முக்கியமா திருமண வாழ்வு மகிழ்ச்சியாக அமைய வேண்டும் என்றால் பல விஷயங்களை கவனம் செலுத்த வேண்டும். அப்படி அமையாத பட்சத்துல அந்த வாழ்க்கையில இருக்கும் பெண்களை சில குறிகளை வைத்து கண்டுபிடித்து விடலாம் என கூறப்படுகிறது. முக்கியமாக பெண்கள் பொதுவா அதிகமாக பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதிருப்தியில வாழும் பெண்கள் பெரும்பாலும் அதிகமாக பேச மாட்டாங்க. வீடுகளில் மனைவி சோகமாக இருக்கும்பொழுது அதற்கான தீர்வை முடிந்தளவு பெற்றுத்தர முயற்சி செய்யுங்க. இல்லாவிட்டா குடும்பம் முழுவதும் இதனால பாதிக்கப்படும். சாணக்கிய நீதிபதி பெண்கள் இந்த விஷயங்கள்ல ஆண்களை விட பல மடங்கு மென்மையானவர்களாக இருப்பார்களாம். ஆம், இந்த மக்கள் தங்கள் பிரச்சனையிலிருந்து வெளிவர சாணக்கிய நீதியின் கொள்கைகளை பின்பற்றாங்க. சாணக்கிய நீதி சாஸ்திரத்துல ஒரு ஒரு வாழ்க்கை தொடர்பான பல விஷயங்கள் கூறப்பட்டிருக்கு. பெண்களை பற்றிய சில விஷயங்களும் இதுல கூறப்பட்டிருக்கு. அதன்படி சில விஷயங்கள்ல ஆண்களை விட பெண்கள் முன்னிலையில் இருப்பதா சாணக்கியர் கூறுறாரு. அவை என்னவென்று பார்க்கலாம். பெண்கள் பற்றி சாணக்கியர் சொல்வது என்ன? சாணக்கியர் ஒரு சிறந்த அரசியல்வாதி மற்றும் பொருளாதார நிபுணர். அவருக்கு நல்ல ராஜேந்திர உணர்வும் இருந்தது. அவர் சிறந்த அறிஞராகவும் இருந்ததால அவரது அறிவுரைகள் மனித வாழ்க்கையில மிகவும் முக்கியமானது. சாணக்கியரின் கூற்றுப்படி ஒரு நபர் வெற்றி பெற சில குணங்கள் கொண்டிருப்பது மிகவும் முக்கியம். வாழ்க்கையில் வெற்றி பெற தீவிரம், பொறுமை, திறமை போன்ற குணங்கள் தேவைங்கிறார். அதே போல பெண்களை பற்றியும் சில கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்றார். இந்த 4 குணங்கள்ல ஆண்களை விட பெண்கள் பல மடங்கு மேலானவர்கள் என்று சாணக்கியர் கூறுகிறார். ஆம், சாணக்கிய நீதியின் வார்த்தைகள். சாணக்கியர் தனது புத்தகத்துல பெண்களை பற்றி என்ன எழுதியுள்ளார் என்றால் 4 விஷயங்களை ஆண்களை விட பெண்கள் உயர்ந்தவர்கள் என்று அவர் கூறியுள்ளார். அவர் எழுதிய வசனத்துல,